கரண்ட் ஷாக்ல தூக்கி எறியப்பட்டு பின்மண்டல பலமா அடிபட்டதுனால பிரெயின் ஹெமரேஜ் ஆயிருக்கு. மூளைக்கு போற ரத்த குழாய்கள் செதஞ்சிருக்கு. கபாலத்துல இருக்க ரத்த கசிவை நீக்க கிரண்யாட்டிமிங்கிற ஆபரேஷன் பண்ணணும். உடனடியா ஆபரேஷன் பண்ணாட்டி மூளையோட இயக்கம் படிப்படியா குறைஞ்சி அவங்க மரணமடைய வாய்ப்பு இருக்கு. ஆபரேஷனுக்கு 1 லட்சம் ரூபாய் வரை செலவாகும். சீக்கிரம் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
மகேஷ்.
சுமித்ரா, அழாத சுமித்ரா, நான் இருக்கேன்ல. 1 லட்சம் என்ன, 1 கோடி ஆனாலும் நான் செலவு பண்றேன்.
அசத்திட்டடா, என்னமா நடிக்கிற? பாட்டிமாவா? ஐயோ ஐயோ ஐயோ, பாசம் பொங்கி வழியுது. எத்தனை லட்சம் வேணாலும் செலவு பண்ணுவியா? என்ன தாராளம், என்ன தாராளம், தாங்க முடியலடா. ஏண்டா செய்யறதெல்லாம் அயோக்கியத்தனம், அப்புறம் எப்படிடா குழந்தை மாதிரி முகத்தை வச்சுக்கிற?
That's Mahesh. Current connection கொடுத்தப்பவே செத்து தொலைஞ்சிருக்க வேண்டிய கிழவி ஏமாத்திட்டா, ஏமாத்திட்டா. பரவாயில்ல, இப்போ ஒண்ணு கெட்டு போகல. இன்னும் 24 மணி நேரத்துல கத்தி இன்றி ரத்தம் இன்றி அகிம்சா முறையில கிழவி போய் சேர்ந்துருவா. பணத்துக்கு வேற ஏற்பாடு எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்றதுனால தான் பணத்தை நானே கொடுக்கறதா ஒத்துக்கிட்டேன். எப்படி
அட பாவி, நல்லவ மாதிரி நடிச்சு ஏமாத்திட்டியே.
ஷாக்கா இருக்கா? நான் நடிக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டியா? டூ லேட் மா, டூ லேட். அன்னைக்கு உன் ஆளு அதாண்டி your Balu, அவ உன்னை கெடுத்துட்டதா சொல்றாமான்னு போய் சொல்லி கொற்ற மழையில அவனை நாய் மாதிரி அடிச்சு விரட்டினே. அப்ப என் நடிப்பு உனக்கு தெரியலையா? நானே 4-5 ரவுடிங்களை செட் பண்ணி வீடு பூந்து உங்களெல்லாம் அடிக்க சொல்லி கூடவே நானும் சேர்ந்து கஷ்டப்பட்டு அடி வாங்கி அந்த பழிய உன் ஆளு அதாண்டி your Balu அவன் மேல போட்டனே. அப்ப கூட என் நடிப்பு உனக்கு தெரியலையா? ஓகே, இப்ப நீ வந்துட்ட, எல்லா விஷயமும் உனக்கு நேரடியா தெரிஞ்சு போச்சு. எனக்கு டென்ஷன்ல நான் கஷ்டப்பட்டு நடிக்க வேணாம், எல்லாமே ஓபன் பிளே தான்.
எங்கு பார்த்தாலும் துப்பாக்கி சூடு, குண்டு வெடிப்பு. இந்த நிலை மாற வேண்டும். இந்த நாட்டிலே அமைதி நிலவ வேண்டும். அதற்காக சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கும் நம் இதய தெய்வம் ஜேபி அவர்களுக்கு நாம் தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுப்போம்.
சார், உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லி மேலெடுத்த உத்தரவு.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.
எல்லாரும் அமைதியா இருக்கணும். அமைதி, அமைதி, அமைதியா. எல்லாரும் அமைதியா இருக்கணும். அன்பு, அமைதி, ஆக்கம், இது நம்ம பாடுபட்டு வளர்த்த கொள்கை. அதை நாமே அழிக்கலாமா? சட்டம் தன்னோட கடமையை செய்யுது, அதை நம்ம தடுக்க கூடாது. எல்லாரும் அமைதியா இருக்கணும். ஐஜி சார், போலாமா?
Yes sir.
வணக்கம். தலைப்புச் செய்திகள். பாரத பிரதமர் திரு நரசிம்மராவ் தமது அமெரிக்க சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று India திரும்பினார். நாட்டில் வன்முறை சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை கண்டித்து காலவரையற்ற உண்ணாவிரதம் தொடங்கிய மக்கள் கழக தலைவர் திரு JP இன்று சென்னையில் கைது செய்யப்பட்டார். காவல்துறை வேனில் ஏறும் பொழுது மாரடைப்பு ஏற்பட்டு தனியார் மருத்துவமனை ஒன்றில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
தைரியம் இருந்தா நம்ம தலைவரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைப்பாங்க.
கடையை சாத்தி கலவரம் பண்ணி என்னைய கிழிச்சிங்க. நீங்க என்ன பண்ணீங்களோ ஏது பண்ணீங்களோ எனக்கு தெரியாது. நாளைக்கு இந்த கவர்மெண்ட் என்ன ரிலீஸ் பண்ணணும்.
ஆமா, தூக்க மப்பல குதிரை அமைக்கிறாதுங்க, குண்டு வெடிச்சிடும். பாலு.
கோபால், பாட்டிக்கு எப்படி இருக்கு? டாக்டர் என்ன சொன்னாரு? சொல்லுங்க கோபால், பாட்டிக்கு எப்படி இருக்கு?
உடனடியா ஆபரேஷன் பண்ணலன்னா பாட்டி பொழைக்காதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. ஆபரேஷன் பண்றதுக்கு 1 லட்சம் ரூபாய் பணம் செலவாகும். அவனுங்களும் பணம் கட்டுற மாதிரி தெரியல. அவ்வளவு பணத்துக்கு நம்ம எங்க போவோம்?
1 லட்சமா? நீங்க இங்க இருந்து பாட்டியை பாத்துக்கங்க, நான் எப்படியும் பணத்தோட வரேன். என் உயிரை அடமானம் வச்சாவது பாட்டியை காப்பாத்தணும்.
1 லட்சம் ரூபாய் நீ எப்படிப்பா பெரட்டுவ?
என் உயிரை கொடுத்தாவது 1 லட்சம் ரூபாயோட வரேன். இது வரைக்கும் என் வாழ்க்கையில நான் யாருக்கும் எந்த நல்லதும் செஞ்சதில்லை. இந்த அனாதையோட உயிருக்கு ஒரு விலை கிடைக்குதுன்னா அது சுமித்ராவோட பாட்டியை காப்பாற்ற பயன்படட்டும். திருடனா சாகிறத விட திருந்த மனுஷனா சாகுறோங்கிற சந்தோஷமே எனக்கு போதும்.
இந்தா, இதுல கையெழுத்து போடு.
தாராளமா கையெழுத்து போடுறேன். இந்த 1 லட்சம் ரூபாய நுங்கம்பாக்கத்துல இருக்கிற லக்ஷ்மி ஹாஸ்பிட்டல்ல ரங்கம்மான்ற பேர்ல கட்டிருங்க. அவங்க பொழைக்கணும், அதுதான் முக்கியம்.
சுமித்ரா, சுமித்ரா.
கோபால்.
மேடம், நேத்து பாட்டி ஆபரேஷனுக்காக 2 பேரும் வந்து பணம் கட்டினாங்க. உங்ககிட்ட குடுக்க சொல்லி இந்த லெட்டர் கொடுத்தாங்க. இப்ப பாட்டிக்கு ஆபரேஷன் நடந்துட்டு இருக்கு.
சுமித்ரா, உன்னை இழந்தா தான் இன்னொன்னு பெற முடியும்னு சொல்லுவாங்க. என் உயிரை இழந்தா தான் நான் நல்லவங்கிற பேர் பெற முடியும்னு விதி இருக்கும்போது அதை மாத்த யாரால முடியும்? கோவலன் குற்றமற்றவன்னு நிரூபிக்கிறதுக்காக கண்ணகி மதுரை எரிச்சா, இந்த பாலு குற்றமற்றவன்னு நிரூபிக்கிறதுக்கு யாருமே இல்லை. அதனால என்னை நானே எரிச்சுக்க போறேன்.
எப்படியாவது போய் பாலுவை காப்பாத்தணும். சீக்கிரம். ப்ளீஸ் கோபால், சீக்கிரமா போங்க.
கோயம்புத்தூர் மாப்பிளைக்கு பொண்ணு கிடைச்சிருச்சு. இனிமே இந்த காம்பவுண்ட்,
இனிமே இந்த காம்பவுண்டும் சுமித்ராவும் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை கண்ட்ரோல் தான்.
இந்தாங்க.
பாட்டி வேற கையே.
Just miss. பாத்தீங்களா, ஹாப்பியா இருக்கிற நேரத்துல டிஸ்டர்ப் பண்றான்.